வணக்கம் நண்பர்களே, D T H Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் D T H Tamizhan. இன்றைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு கஸ்டமர் வீட்டில் வந்து காலை நேரத்தில் வந்து படம் வருது, ராத்திரியில் வந்து படம் வரலன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அந்த வீடு தான் நம்ம இப்போ சரி பண்ண வந்திருக்கோம். அது எதனால் அந்த பிரச்சனை வருது, எப்படி பண்ணால் சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம D T H Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்கள் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் அந்த இடத்துக்கு வந்து வந்துட்டேன். டிஷ் ஆண்டனா Lnbf வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஓப்பனாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஓப்பனாக இருக்கப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் என்ன ஒரு பிரச்சனை வரும்னா, மழை பெய்கிறப்போ இது வழியாக தண்ணி வந்து உள்ளே போக வந்து வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கப்போ சிக்னல் கிடைக்காது. மற்ற நேரத்தில் நைட்டில் வந்து என்ன ஆகுனா, இந்த ஸ்பைடர்மேன்லாம் இருக்குது பார்த்தீங்களா, எட்டுக்கால் பூச்சி, அந்த மாதிரி பூச்சிலாம் உள்ளே போய் கூடு கட்டிடும். அது ஒரு பிரச்சனையாக வரும். அப்புறம் காக்கா அந்த குருவிலாம் சாப்பாடு எடுத்துகிட்டு போய் இதுவில் வச்சிரும். அப்படி இருக்கப்போயும் பிரச்சனை வரும். அப்படி இருந்தால் சிக்னல்ஸ் வந்து கம்மியாக வரும். இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பனாக இருக்க மாதிரி தெரிஞ்சால் நீங்கள் வந்து Lnbf வந்து சேஞ்ச் பண்ணுறீங்க. அப்படி பண்ணுறது நல்லது. ஏன்னா திருப்பி உங்களுக்கு வந்து பிரச்சனை வராது. நீங்களே சரி பண்ணிக்கலாம். ஆனால் அது Lnbf வந்து கழட்டுறப்போ இந்த ஆங்கிள் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு டிஷ்ஷு வந்து மாறும். அந்த ஆங்கிள் எப்படி இருக்கோ அந்த மாதிரி வச்சாதான் உங்களுக்கு வந்து சிக்னல் வந்து கரெக்டாக வரும், இல்லைன்னா வராது. சில பேர் வந்து இதில் வாட்டர் can போடலாமான்னு கேட்பாங்க. வாட்டர் can வந்து போடலாம். ஆனால் அது வாட்டர் can போடுறதால என்ன ஒரு இது சிக்கல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக இருக்கிறதும் அதுவும் ஒரே தான். என்ன ஒன்று, வெயில் வந்து நேரடியாக அந்த Lnbf மேலே வந்து படாது. மற்றபடி வாட்டர் can போட்டால் சிக்னல் அதிகமாக வரலாம் எதுவுமே இல்லை. ஒரு கவர் மாதிரி தான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை அதில். இப்போ நான் வந்து இதில் வந்து மீட்டரை செக் பண்ணுறேன். செக் பண்ணிட்டு என்னன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. மீட்டர் வந்து எடுத்துக்கிட்டேன், லூஸ் பண்ணிடுறேன். சிக்னல் வந்து செக் பண்ணுறேன். சிக்னல் வந்து கம்மியாக கிடைக்குது. அது அது ஓப்பன் பண்ணியே பார்த்துடலாம்.
இதில் வந்து பூச்சி தான் வந்து கூடு கட்டியிருக்கு. அதனால தான் வந்து சிக்னல் வந்து இது பண்ணாது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் எடுத்துட்டேன் அதை. இந்த மாதிரி வெளிப்பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, ஒட்டரெல்லாம் இருக்குது. இந்த உள்ளே வந்து கூடு கட்டிடும். இது கூடு கட்டுறப்ப என்ன ஆகணும்னு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு அந்த மாதிரிலாம் வச்சுக்கும். ஏன்னா பூச்சி இருக்குல்ல, அது சாப்பாடு வேணும்னு சொல்லிட்டு கொண்டு வந்து உள்ள வச்சு இது பண்ணுறப்ப சிக்னல் வந்து மறையும். அப்படி மறையிறதால சிக்னல் வந்து ரொம்ப இதாகும். இப்படி உங்களுக்கு கிட்ட இருக்க Lnbf வந்து ஓப்பன் ஆகிடுச்சா நீங்கள் வந்து எதுவுமே யோசிக்க தேவையில்ல. அது வந்து அடிக்கடி பிரச்சனை வச்சுட்டே இருக்கும். அதனால் நீங்கள் வந்து மாற்றிடுங்க எல்என்பிஎஃப்பை. அப்படி மாற்றுறதால உங்களுக்கு வந்து சர்வீஸ் வந்து பக்காவாக இருக்கும். அதாவது நீங்கள் ஒரு டெக்னீஷியனை வந்து கூப்பிட்றீங்க, கூப்பிட்டு சரி பண்ணுறப்போ அவங்க ஒரு சர்வீஸ் அமௌண்ட் வந்து வாங்குவாங்க. அதுக்கப்புறம் திருப்பி ஒரு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் நல்லா போகும், திருப்பி இதே பிரச்சனை வரும். திருப்பி அவங்கக்கிட்ட அமௌண்ட் தர மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் ஒரே தடவையாக Lnbf வந்து மாற்றிட்டீங்களா திருப்பி வந்து வந்து பிரச்சனை வர்றது வந்து வாய்ப்பு இல்லை. நிறைய பேர் வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரி தான் பிரச்சனை வரும். ஒன்று ஈவினிங் டைமில் வராது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாப்பாடு வச்சுருக்க பிரச்சனை. அதான் இதில் வந்து வவ்வால் கூட வந்து வந்து உட்கார வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஓப்பனில் இருந்தால் நீங்கள் வந்து எப்பயுமே வச்சுக்காமல் வந்து Lnbf வந்து மாற்றிடுங்க. இப்போ நான் Lnbf தான் வந்து மாற்ற போகிறேன். ஒவ்வொரு டிஷ் ஆண்டனாவுக்கும் ஒரு ஒரு டைரக்ஷன் இருக்குது இந்த எல்என்பிஎஃப்க்கு, அதுக்கேற்ற மாதிரி நம்ம வைக்கணும். Lnbf வந்து வச்சாச்சு. இப்போ சிக்னல் செக் பண்ணிக்கிறேன்.
இதை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, சிக்னல் வந்து ஃபுல்லாக கிடைக்குது. எனக்கு வந்து எழுபத்தி மூணு வரைக்கும் கிடைக்குது. இதுவே ஃபுல் சிக்னல் ஸ்ட்ரென்த் தான், இதுவே போதுமானது தான். இப்போ உங்களுக்கு கிட்ட கொண்டு வந்து காட்டினா தெரியும், தெரிய மாட்டேங்குது. நான் வந்து ஃபோட்டோவாக போடுறேன் உங்களுக்கு, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். இப்போ வந்து எல்லாமே சரி பண்ணியாச்சு. நான் சிக்னல் ஃபுல்லாக பிடிச்சிட்டேன். இப்போ வந்து நான் கனெக்ஷன் வந்து கொடுக்க போகிறேன். இப்போ வந்து கனெக்ஷன் வந்து கொடுத்தாச்சு. கீழே போனால் சிக்னல் வந்து கரெக்டாக இருக்கும். இதுதான் நண்பர்களே, இந்த மாதிரி தான் சரி பண்ணணும். உங்களுக்கு ஓப்பன் ஆகிடுச்சுன்னா நீங்கள் வந்து மாற்றிருங்க. அப்படி மாற்றலனா உங்களுக்கு வேலை வச்சுட்டே இருக்கும். இது வந்து ஒரு டைம் நீங்கள் பண் நீங்களே வந்து பண்ணுற பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு சரி வராது. ஒரு டைம் வந்து பண்ணுறப்ப எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சிடும் இப்படி பண்ணால் அது சரி வரும்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணுங்கள். நீங்களே எதனா தப்பு பண்ணிட்டீங்கன்னா அதே மாதிரி பண்ணுறது சார் சிரமமாக இருக்கும் உங்களுக்கு. கட்டிட்டிங்கன்னா இந்த பக்கம் லூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சிக்னல் எப்படியும் சிரமமாக இருக்கும். அதனால் பார்த்துக்குங்க. இதுதான் நண்பர்களே இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம D T H Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.